ரச்சிதாவின் அந்த இடத்தில் கை வைக்க தனி ரேட், உடையை குறைக்க கூடுதல் ரேட், திரைமறைவில் நடந்தது என்ன? GSK film corporation JSK Satish இயக்கத்தில் வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி ஃபயர் திரைப்படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிறது. இதில் பிக் பாஸ் முருகதாஸ், சரவணன் மீனாட்சி சீரியலில் பிரபலமடைந்த ரக்ஷிதா, சாக்ஷி அகர்வால் போன்ற பலர் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தில் ரக்ஷிதா நடித்த சில காட்சிகளில் கிளிம்ஸ் போட்டோஸ் மற்றும் வீடியோ சில மாதங்களுக்கு முன்பு அவரின் பிறந்த நாள் அன்று சோசியல் மீடியாக்களில் மட்டுமின்றி தெருக்களில் அனைத்து போஸ்டர்களிலும் வெறும் சட்டை அணிந்தபடி கவர்ச்சி உடையில் ரட்சிதாவின் புகைப்படம் போட்டு ஹாப்பி பர்த்டே ரக்ஷிதா என்று படக்குழுவினர் அந்த புகைப்படங்களை வெளியிட்டிருந்தனர். சரவணன் மீனாட்சி தொடரிலும் பிக் பாஸ் 7இலும் மிகவும் குடும்ப பாங்காக மக்கள் மத்தியில் நல்ல பெயர் எடுத்த ரக்ஷிதாவின் அந்த மாதிரியான புகைப்படங்களை பார்த்து அவரின் ரசிகர்கள் மட்டுமின்றி ரக்ஷிதாவின் மனம் கலங்கி போனதாக சினிமா துறையினர் மத்தியில் பரவலாக பேசப்பட்டது. ரிலீஸ் தேதி அறிவித்ததற்கு பிறகு தற்போது ரக்ஷிதா மற்றும் முருகதாஸ் மெதுவா மெதுவா பாடல் வீடியோ நேற்று இணையதளத்தில் வெளியாகி மீண்டும் பேசுபொருளாகி இருக்கிறது. வெறும் சட்டை மட்டும் அணிந்தபடி ஈரமாக உடையணிந்தும் மெல்லிதான புடவையில் ரட்சிதாவை பார்த்து ரசிகர்கள் ஒரு கணம் ஆடிப்போகினர். அது மட்டுமின்றி ரட்சிதாவின் சொல்ல முடியாத பாகங்களை எல்லாம் முருகதாஸ் தடவுவதையெல்லாம் அந்த பாடல் காட்சிகளில் பார்த்த ரசிகர்கள் ரட்சிதாவை திட்டி தீர்த்து வருகின்றனர். ஆனால் இது எல்லாமே ரட்சிதாவை பழிவாங்கும் நோக்கத்திற்காக டைரக்டர் செய்யும் செயல் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் படத்தை நடிக்க வைக்கும் போதே பிக் பாஸ் முருகதாஸை சம்பளம் ஏதும் கொடுக்காமலேயே தயாரிப்பாளர் நடிக்க வைத்திருக்கிறார். மேலும் 4 கதாநாயகிகளையும் சொற்ப சம்பளத்திற்கு கமிட் செய்து நடிக்கவும் வைத்திருக்கிறார். ஆனால் ரட்சிதாவின் ஓவர் கிளாமர் காட்சிகளுக்கு தனி ரேட் கேட்டிருக்கிறார் ரட்சிதா. கிளாமராக நடிப்பதற்கும் டிரெஸ் செய்வதற்கும் ஈரமான ஆடைகளில் நடிப்பதற்கும் சம்பளத்தை அதிகப்படுத்தியிருக்கிறார் ரட்சிதா. இதன் முரண்பாடு ஏற்படவே டப்பிங்கில் தொடங்கி படத்தின் ப்ரமோஷன் காட்சிகள் வரை ரட்சிதா படக்குழுவினருடன் ஒத்துழைக்கவே இல்லை. இதனால் ஆத்திரமடைந்த தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் ரட்சிதாவின் புகைப்படங்களை அவரது பிறந்த நாள் அன்று வெளியிட்டு மூட் அவுட் செய்திருக்கிறார். ஆனால் படத்தோட ரீச் அந்த புகைப்படத்திற்கு பிறகு அனைத்து ரசிகர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்க அதையே ப்ரொமோஷனலாக எடுத்துக் கொண்டிருக்கிறார் தயாரிப்பாளர். சமீபத்தில் பாலாஜி முருகதாசும் அந்த படத்தில் நடித்ததற்காக ஒரு ரூபாய் பணம் கூட தயாரிப்பாளர் தனக்கு கொடுக்கவில்லை என்று தனது வலைத்தளத்தில் கெட்ட வார்த்தையோடு காட்டமாகவே பதிவு செய்திருந்தார். அதையும் ரட்சிதா தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டு முருகதாசுக்கு முட்டு கொடுத்திருந்தார். இவங்களை அறிமுகம் செஞ்சதே நான் தான், என் படத்தோட ப்ரமோஷனுக்கே வரமாட்டீங்களாங்கிற கடுப்புல ரட்சிதாவுடைய மெதுவா மெதுவா பாடலை ரிலீஸ் செய்து மீண்டும் ப்ரமோஷனுக்கு வித்திட்டிருக்கிறார் தயாரிப்பாளர். படத்தோட கதை, சிச்சுவேஷன், கிளாமர் சீன்ஸ், ட்ரெஸ் உட்பட அனைத்து தகவல்களையும் தயாரிப்பாளர் சொல்லி அக்ரிமெண்டில் சைன் போட்ட பிறகே அந்த காட்சிகளில் எல்லாம் ரச்சிதா நடித்திருந்திருக்கிறார். ஆனால் கூடுதல் சம்பளம் கேட்டதால் தான் பிரச்சனை வெடித்திருக்கிறது என்பதை சொல்லாமல் தான் நடிக்காத காட்சியை காட்டி தன்னை அசிங்கப்படுத்தி விட்டது போல் ரச்சிதா கொதித்து தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டது எல்லாம் நியாயமாக படவில்லை என்று தயாரிப்பாளருக்கு ஆதரவாகவும் சில குரல்கள் எழுந்து வருகிறது. தயாரிப்பாளரானவர் படத்தை விற்பதற்கு புரமோஷனில் ஈடுபடுவது வழக்கமான ஒன்றுதான். அதேபோல் தாங்கள் ஒன்றும் ரச்சிதாவை கிராபிக்ஸ் செய்து இந்த பாடல் காட்சிகளை வெளியிடவில்லை என்றும் ரச்சிதா நடித்திருந்த அதே காட்சிகளை தான் படமாக்கி தற்பொழுது வெளியிட்டிருக்கிறோம் என்றும் தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ரச்சிதா நடித்த மற்ற காட்சிகளையும் வெளியிட்டு விடுவோம் என்றும் அடுத்த ப்ரமோஷனுக்கு இன்னொரு கேட்டை ஓபன் செய்திருக்கின்றனர் ஃபயர் படக்குழுவினர்.